செய்வினை அந்த மாதிரி பூ இருக்கிறது பார்க்குறவங்க அவங்கெல்லாம் வாங்கிக்குவாங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய நடிகருக்கு இங்கேருந்து தான் போகுது.
வச்சாச்சு.
வச்சாச்சுன்னு சொல்லவே தேவையில்லை, வச்ச உடனே வேலையை காட்டுது. இப்போது ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு சொல்ல முடியும், இன்ஜெக்ஷனை வச்சு சொல்ல முடியும். அதே ஸ்டெத்தஸ்கோப்பை நான் வச்சு கேட்குறேன், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, உனக்கு மட்டும் எப்படி தெரியுது டாக்டர் கேட்கலாமா? அப்போது வாட்டரோட டென்சிட்டியை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு மூலிகையால் முடியுது. இப்போது வீட்டில் நம்ம சப்ஜா விதை இதே வேலையை செய்யுது அப்படின்னா ஒரு ரெண்டா தண்ணிக்கு ஒரு சப்ஜா விதை போட்டால் ஆகுமா? அந்த ரெசனேட்டிங் ஃப்ரீக்வன்சியோட பவர் இப்போ இங்கே என்ன பவர் இருக்கோ இந்த பவர் ஷேக் ஆகும் பொழுது இதுக்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு பவர் தானாக ஷேக் ஆகும்.
அது இப்போ வந்து ஒவ்வொரு மையோட சிறப்பு பற்றியும் சொன்னீங்க. லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிங்க. இப்போது அந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி இருக்குன்னு சொல்கிறீங்க. அதை வந்து இன்னொரு முறையில் ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் எங்களுக்காக பண்ணி காட்ட முடியுமா?
சரி, அஞ்சனை மையே ஏற்கனவே உங்களுக்கு அஞ்சனை மை தான் காமிச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
மறுபடியும் அஞ்சனை மையிலேயே இன்னொன்று காட்டுறேன். அது வந்து ஏதாவது செய்தி வினை இருந்தால் எப்படின்றது காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறது முறை அது.
ஓகே.
அந்த முறையை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
சரி, சரிங்க.
சரி வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண தேங்காய் மஞ்சள் பூசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். பூஜைக்காக மஞ்சள் பூசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்.
சரி.
இதில் வந்து இப்போ மை பூசிக்குவோம். அஞ்சனை மை இப்போ இங்கே தயாரிச்சாங்கல்ல, தேய்ச்சாங்கல்ல, அந்த மையை பூசிக்குவோம்.
ஆமாம். சரி.
பூசிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். சரியா?
சரி, சரி. அஞ்சனா மை.
அஞ்சனை மை இது வந்து சேல்ஸ்க்காக போட்டு வச்சுருக்குது.
சரி.
இப்படி தான் கவரில் போட்டு சேல்ஸ்க்காக போட்டு அஞ்சனை மைன்னு போட்டு வச்சுருவோம். இது இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 இருக்கும்.
புரியுது, புரியுது.
இந்த ஒரு டப்பா 300-400 இருக்குல்ல, இதை வந்து குடுகுடு படிக்கிறவங்க, இந்த குறி சொல்கிறவங்க, கோயில் வச்சுருக்கிறவங்க, கோயில் நடத்துகிறவங்க, வந்தவங்களுக்கு ஆரோடம் சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி இந்த செய்வினை அந்த மாதிரி பூ இருக்கிறது பார்க்குறவங்க அவங்கெல்லாம் வாங்கிக்குவாங்க.
புரியுது.
அவங்களுக்காக இது செய்கிறது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய நடிகருக்கு இங்கேருந்து தான் போகுது.
சொல்ல முடியாது.
அதை சொல்ல முடியாதுல்ல தம்பி. சரி, இப்போது இந்த மை பூசிருக்கு.
சரி.
இந்த அஞ்சனை my power தான் இப்போ எல்லாமே. சரியா? ஒரு 3 நிமிஷம் ஆகும். அந்த 3 நிமிஷம் ஆன அப்புறம் இது வந்து தகடு பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த 3 நிமிஷம் ஆகிற வரைக்கும் இது இருக்கட்டும்.
சரி.
அதுக்குள்ளே தகடு பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், ப்ளைன் தகடு, எதுவுமே எழுதலை.
சரி.
இது எழுதுனது தான், ஆனால் பவர் அவ்வளோவா ஏற்றலை.
உருவேத்தலை அப்படிங்கிற.
ஒரு இந்த மணி பிடிச்சி உருவேற்றுவாங்கள்ல, அது வந்து குறைவாக தான் ஏற்றிருக்காங்க.
ஆமாம். சரி.
இது வந்து ஃபுல்லாக பவர் ஏற்றிருக்குது. இதில் இருக்க ஐட்டம் எல்லாமே ஃபுல்லாக பவர் ஏற்றிருக்கு.
ஃபுல்லாக
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு தகடு தான் இருக்குது, இங்கே சில தகடு தான் இருக்குது, ஆனால் இதில் பல தகடு இருக்குது.
பாலத்தகடு இருக்குது.
அப்போது பவர் எதில் அதிகமாக இருக்குது? அதில் தான் அதிகமாக இருக்குது.
இதில் தான் இருக்குது.
அதை தேங்காய் காட்டும்.
ஓம் கணபதியே நமோ நம. மூஷிகவாகனனே நமோ நம. முக்கண் முதல்வனே நமோ நம. சிவபுத்திரனே நமோ நம. சக்தி மயந்தனே நமோ நம. ஞானபண்டிதனே நமோ நம. விக்ன விநாயகனே நமோ நம. ஹரிஹரசுதனே நமோ நம. ஓம் ராஜகணபதியே நமோ நம. ஓம் பாலகணபதியே நமோ நம. விக்ன விநாயகனே நமோ நம. தொந்தி கணபதியே நமோ நம. ஓம் ஆதிவீர பாலகணபதியே நமோ நம. ஓம் அஞ்சனா வீர அனுமந்த நேய வீர நீர வீர ஓம் ஐயும் கிளியும் இப்போது கீழே 3 பொருள் வச்சுருந்தேன்லப்பா, கீழே 3 பொருள் வச்சுருந்தேன்ல, எந்த பொருளை வேணால் இது தேங்காய் கீழே வைங்க.
ஆமாம்.
நான் கண்ணு மூடிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த பொருளை வேணால் இந்த 3 தட்டு மாற்றி மாற்றி வைங்க. வச்சுட்டிங்களா?
ஆ ஆ பார்க்கலாம்.
பார்க்கலாமா? கை கீழே தான் இருக்கா?
ஆ கீழே தான்.
இது பவர் இல்லாதது.
சரிங்க.
பவர் இல்லாதது இது.
ஆமாம், கரெக்ட்.
கரெக்டா? ஆ, மாற்றி வைங்க. இப்போ எது வேணால் மாற்றி வச்சுக்கோங்க.
வச்சாச்சு.
வச்சாச்சா?
வச்சாச்சு.
இது பவர் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. கரெக்டா?
ஆ கரெக்ட் ஐயா.
கரெக்டாப்பா? ஆ, மாற்றி வச்சுக்கோங்க. எது வேணால் வைங்க, மாற்றி வைங்க. நீங்கள் வரிசையாக வச்சுருந்தீங்கன்னா ஆஸ் பர் லாஜிக்கு இப்போ பவர் அதிகமாக இருக்கிறது தான் வச்சுருக்கணும். லாஜிக் பிரகாரம் வச்சுருக்கீங்களா மாற்றி வச்சுருக்கீங்களான்னு பார்க்கலாம். இது பவர் அதிகமாக இருக்கிறது. கையில் நிற்கல பார்த்தீங்களா? ஓடுது பார்த்தீங்களா?
ஆ
ஆ, இது பவர் அதிகமாக இருக்கிறது. திருப்பி எது வேணால் மாற்றி வைங்க. இப்போ 3ல் எடுத்துக்கோங்க, எந்த ஆப்ஷன் வேணால் வைங்க.
வச்சாச்சு.
வச்சாச்சா?
வச்சாச்சு.
இது பவர் கம்மியாக இருக்கிறது.
சரிங்க.
போதுமா?
ஆ
இல்லை இன்னொன்று வைக்கிறீங்களா?
இன்னும் ஒரே ஒரு வாட்டி
ஆ, வைங்க.
வச்சாச்சு ஐயா.
ம், வச்சாச்சுன்னு சொல்லவே தேவையில்லை. வச்ச உடனே வேலையை காட்டுது.
பவர் அதிகமாக இருக்கிறது கரெக்டாக புரிஞ்சுதா?
ஆமாங்க.
மை எப்படி வேலை செய்யுதுன்னு?
புரியுது.
நீங்கள் கண்ணுக்கு துணி கட்டிட்டு பண்ணாலுமே இதே தான்
அதோட பவர் அந்த அளவுக்கு வந்து காட்டுது.
காட்டுது.
இப்போ வந்து ஒவ்வொரு விதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி அது ரியாக்ட் பண்ணுது. அது ஆக்சுவலாக வந்து எப்படி எழுந்துக்குது, அதுக்கு ஒரு லாஜிக்ன்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ அது எப்படி எழுந்துக்குது, அதுக்கான ஒரு சாத்தியக்கூறு
ஆமாம், இது லாஜிக் அப்படின்னா சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம செஞ்சு காமிச்சோம். நம்ம எப்படின்னு கேட்க முடியாது அவங்கக்கிட்ட போய். ஒரு விஷயம் இதை பற்றி காலையிலேயே சொன்னோம், பார்கோடை வச்சு சொன்னோம், சிம் கார்டை வச்சு சொன்னோம். இப்போது ஸ்டெத்தஸ்கோப்பை வச்சு சொல்ல முடியும், இன்ஜெக்ஷனை வச்சு சொல்ல முடியும். அதே ஸ்டெத்தஸ்கோப்பை நான் வச்சு கேட்குறேன், எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, உனக்கு மட்டும் எப்படி தெரியுது டாக்டர் கேட்கலாமா?
கேட்க.
அப்போ டாக்டர் சொல்லுவார், நான் அதை படிச்சுட்டு வந்திருக்கேன் அதனால் எனக்கு தெரியுது, நீ படிச்சுட்டு வரல அதனால் உனக்கு தெரியல.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படி,
அதை தான் நான் உங்களுக்கு பதிலாக சொல்லுவேன், இதை நான் படிச்சுட்டு வந்திருக்கேன் அதனால் எனக்கு தெரியுது, நீங்கள் படிச்சுட்டு வரல அதனால் உங்களுக்கு தெரியல.
அதனால் உங்களுக்கு தெரியுது. புரியுது புரியுது.
இருந்தாலும் இதை நம்மளுடைய ஸ்டூடெண்ட், அதாவது நம்மக்கிட்ட வந்து இதெல்லாம் கற்றுக்கிட்டு போனார், இந்த கலையெல்லாம் 8 நாள் இங்கேயே தங்கி நம்மக்கிட்ட கற்றுட்டு போனார். நம்மளுடைய சிஷ்யன் ஆகாஷ் சர்வேஷன்ட்டு அவர் ஐஐடி ஸ்டூடெண்ட், இப்போது ஃபிசிக்ஸ் முடிச்சிருக்கார் அவர். அவர் ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெசனேட்டிங் ஃப்ரீக்வன்சி அப்படின்ற ஒரு பவர் இருக்குது.
ஓகே.
அந்த ரெசனேட்டிங் ஃப்ரீக்வன்சியோட பவர் இப்போ இங்கே என்ன பவர் இருக்கோ இந்த பவர் ஷேக் ஆகும் பொழுது இதுக்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு பவர் தானாக ஷேக் ஆகும்,
அதுக்கு சமமாக இருக்குது இன்னொரு விஷயம்.
சமமாக இருக்கிற இன்னொரு விஷயம் ஷேக் ஆகும். இது வந்து ஒரு 100 வாட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், இது 100 வாட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், இது 200 வாட்ஸு, இது 200 வாட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ 100 வாட்ஸ் ஷேக் பண்ணால் இந்த 200 வாட்ஸ் ஷேக் ஆகாது, ஆனால் 100 வாட்ஸ் தானாக ஷேக் ஆகும்.
ஷேக் ஆகும். Okay okay, புரியுது
புரியுதா? இதுதான் வந்து அவர் சொல்கிற அந்த ஃப்ரீக்வன்சி, ரெசனேட்டிங் ஃப்ரீக்வன்சி இதுதான்.
புரியுது புரியுது.
இது சயின்ஸாகவே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, மக்களுக்கும் தெரியப்படுத்துங்க அதை பற்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த முறையில் தான் இது வேலை செய்யுது.
புரியுது.
இது நாமளாக கண்டுபிடிச்சது, இதை வந்து சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போல் நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஆகாஷ் சுரேஷ் இதை கண்டுபிடிச்சது, மக்களுக்கு தெரிகிற மாதிரி காட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி வச்சுருந்தோம். அது கொஞ்சம் டைம் வேணும்னு அது
ஆமாம், அதை எடுத்து கொடுப்பா, அப்படியே அப்படியே அங்கே வச்சுருங்க. மிஷின் ஆன் பண்ணிட்டேன்ப்பா. இது அப்போ 216 இருந்துச்சு இல்லையா, 219 இருக்குது.
16 இன்ச்சு 19 இருக்குது.
இப்போது நம்ம ஒரு 20 நிமிஷம் தான் விட்டுருப்போம். இன்றைக்கி ஒரு நைட் இதை விட்டிங்கன்னா இன்னொரு 30 கிராம் எக்ஸ்ட்ரா ஆகும், 30 கிராம் எக்ஸ்ட்ரா ஆகிடும்.
30 கிராம் இன்க்ரீஸ் ஆகும். புரியுது புரியுது. டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், நீங்கள் இந்த குச்சி எடுத்து தனியாக போட்டு தண்ணியை பார்த்தீங்கன்னா கூட அதே வெயிட் அப்படியே தான் இருக்கும்.
புரியுது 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 புரியுது.
தண்ணி இந்த கலர் இருக்குல்ல,
ஆமாம்,
இன்னும் நைட் பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி கலர் கூடிரும், இன்னும் கோல்டன் ப்ரௌன் அதிகமாகிடும்.
புரியுது ஐயா. இப்போ 20 நிமிஷத்துக்கே அந்த தண்ணியோட கலர் வந்து ஆல்மோஸ்ட் சேஞ்ச் ஆகுறாரு.
இப்போ 219 வந்துச்சுல்ல, 16லேருந்து 19 வந்துருச்சு 20 நிமிஷத்துக்கு இல்லையா?
19 வந்துச்சு.
அது ஒன்று. நம்ம இது ஒன்று பண்ணியிருந்தோம், இதை நான் வந்து காமிச்சிட்றேன்.
ஆமாம்,
எந்த அளவுக்கு இருக்குன்னா ஃபில்டர்லேருந்து கீழே இறங்க முடியாத அளவுக்கு இருக்குதா?
வரல,
அப்போ அவ்வளோ தண்ணியோட டென்சிட்டி
இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
அவ்வளோதான், இதுக்கு மேலே இறங்காது. நீங்கள் என்னவே பண்ணாலும் இறங்காது.
இறங்க மாட்டேங்குது.
தண்ணியோட டென்சிட்டி அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
ஆக்சுவலாக நல்லா கேப் இருக்குது. பட் இருந்தாலும்
இல்லை, கேப் இருந்ததுனால தானே இவ்வளோ தண்ணி வந்துச்சு வெளியே, இல்லை வந்திருக்காதுல்ல.
அதுதான் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
இது சும்மா சின்ன விஷயந்தான், இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லா மூலிகைக்கும் பவர் இருக்குன்றது தான் விஷயம்.
ஒரு தன்மை அதுக்குன்னு இருக்குது, தனித்தன்மை.
ஒரு தண்ணியை மாற்ற முடிகிற தன்மை இருக்குது. இதுதான் நான் அப்பயே சொன்னேன். தாமரைப்பூ இருக்கக்கூடிய ஒரு தண்ணியில் தாமரைப்பூ விதையை நீங்கள் கலந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி ஆகிடும்.
அந்த தண்ணி ஓகே
அந்த தண்ணி வந்து அல்வா மாதிரி ஆகிடும். அப்போது தாமரைப்பூ அதிகமாக இருக்கிற கங்கை நதியுடைய தண்ணியும் தாமரைப்பூ இல்லாத ராமேஸ்வரத்துடைய தண்ணியும் ஒன்றா கிடையாது. இது தாமரை விதையும் இதே பவரை கொடுக்கும். இந்த வாட்டருடைய டென்சிட்டி பவர் இதே இன்க்ரீஸ் பண்ணுற டென்சிட்டி பவரை கொடுக்கும்.
இன்க்ரீஸ் ஆகும். புரியுது புரியுது.
இந்த மூலிகையும் தண்ணியிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான மூலிகை தான் இதுவும்.
இதுவும் ஓகே ஓகே.
இது எடுக்கிற மூலிகையும் இது வந்து ஆண் கிளர்ச்சிக்காய், ஆண் சுழற்சிக்காய், ஆண் கிளர்ச்சிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அது இது வந்து தண்ணியிலேருந்து எடுக்கிற ஒரு வகையான மூலிகை தான்.
அது
இந்த மூலிகை வந்து நீர்மேல் நெருப்புன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
மூலிகை பேர் வந்து நீர்மேல் நெருப்பு.
நீர் மேல் நெருப்பு.
தண்ணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு மூலிகை வெள்ளை வெள்ளையாக தொங்கும். அதோடைய கொட்டை இது.
Okay okay.
அந்த கொட்டையை எடுத்து உடச்சி நம்ம வச்சுருக்கிறோம். இது தண்ணியுடைய டென்சிட்டி அதிகம் பண்ணும்.
புரியுது. ஓகே ஓகே.
அப்போது இந்த தாயத்துக்கு இந்த தண்ணியை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுல சித்தர்கள் சொன்னதில் சயின்ஸ் இருக்குது.
இது இருக்குது,
தண்ணிக்கு தண்ணிக்கு ஒரு மாற்றம் இருக்குது.
மாற்றம் இருக்குது,
அது ஒன்று. அப்புறம் இதுக்கு போகலாம். இப்போ மூலிகைக்கு பவர் இருக்குது. இந்த மூலிகை இந்த தண்ணியோட டென்சிட்டியை அதிகம் பண்ணிடுச்சு.
அதிகப்படுத்தியிருக்கு.
இப்போவே இந்த வெறும் தண்ணி இவ்வளோண்டு இருக்குது, அதை ஊற்றுறோம், அடிச்சுக்கிச்சு தண்ணி. சரி, அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னா அடிச்சுக்கிச்சு. இது அந்த தண்ணியோட இப்போ இது இருந்துச்சுல்ல திக்னஸ், அது போய் அடைச்சிக்கிச்சு.
ஆமாம்.
ஒரு தட்டு தட்டினா வந்துடும். அப்போது வாட்டரோட டென்சிட்டியை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு மூலிகையால் முடியுது. இப்போது வீட்டில் நம்ம சப்ஜா விதை இதோடைய வேலை இதே வேலையை செய்து அப்படின்னா ஒரு ரெண்டா தண்ணிக்கு ஒரு சப்ஜா விதை போட்டால் ஆகுமா?
ஆகாது, கண்டிப்பாக ஆகாது.
ஆகாது. ஆனால் ஒரு கிளாஸ் தண்ணிக்கு 4 கொட்டை போட்டால் முடியுது. அப்போ ஒரு ஏரி தண்ணிக்கு 10 செடி இருந்தால் போதும். ஒரு ஏரியுடைய தண்ணி லெவலுக்கு 10 செடி இருந்தால் போதும், அந்த வாட்டருடைய டென்சிட்டி சேஞ்ச் ஆகும்.
அதோட 10 இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதனால தான் தாமிரபரணியில் இருக்கக்கூடிய தண்ணி, பொன்னியில் இருக்கக்கூடிய தண்ணி, காவிரியில் இருக்கக்கூடிய தண்ணி, இந்த தண்ணியை வச்சு தான் இது சுத்தி செய்யணும். போர் வாட்டரை வச்சு தான் இது பண்ணணும். போர்லேருந்து தண்ணி பூமியிலேருந்து எடுக்கிற தண்ணி தான் வச்சு பண்ணணும். இங்கே பிஸ்லரி வாட்டர் எடுக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயமும் செப்பரேட் செப்பரேட்டாக செப்பரேட் செப்பரேட்டாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்குமே விஷயம் உண்டு. இதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு உணர்றவங்களுக்கு உண்மைன்னு தெரியும். கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதானே தவிர.
புரியுது.
ஆனால் உண்மைன்னு புரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பாக இல்லை,
நம்ம முன்னோர்கள் நம்ம கிண்டல் பண்ணிட்டு போகிறோம், நம்ம தலைமையில நாமளே மண்ணை கொட்டிட்டு போயிட்டுருக்கோன்ற மாதிரி போயிட்டுருக்க வேண்டியதுதான்.
போயிட்டு
இப்போது மூலிகைக்கும் பவர் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அவங்க சொன்ன விதங்களுக்கும் பவர் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த பெரிய பெருசாக கட்டையெல்லாம் காமிச்சால அந்த மூலிகைகளுக்கும் பவர் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
பவர் இருக்குது. கண்டிப்பாக
இந்த விஷயங்கள் உங்கள் மூலியமாக மக்களுக்கு போய் சேரணுன்றது என்னுடைய விருப்பம். ஏன்னா என் 19 வருஷ காலமாக இந்த மூலிகையெல்லாம் சேர்த்தி மாய துளிர்கள் அப்படின்ற ஒரு பேரில் புத்தகமாக எழுதுறதுக்காக தயார் பண்ணேன். அதில் PhD பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதோட ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கூடி சீக்கிரத்தில் PhD பண்ணிடுவேன். இருந்தாலும் அதுக்கு முன்னாடியுமே உங்களை மூலியமாக மக்களுக்கு போகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுக்காக வந்து நீங்கள் கொடுத்த அந்த டைமாக இருக்கட்டும், இத்தனை வருஷம் வந்து இந்த மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப பொறுமை வேணும். அது இல்லாமல் இந்த விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே இருந்துடக்கூடாது. இது ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது எதுக்காக பண்ணுறோம், அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு சயின்ஸை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து இது எங்களுக்கும் ஒரு சான்ஸாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். ஸோ நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.